ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 1.5 மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி 28லேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே 31 அன்று சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 நாள், மே 31லேருந்து ஜூன் 29 நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 30 நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த 30 நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த 2-3 மாதமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே 31ஆம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். kanni ராசி நண்பர்களுக்கான sukra peyarchi பலன்கள். களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல உச்சபலத்தோடு இருந்த நட்பு கிரகமான சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி கிரகம். 9ஆம் வீட்டதிபதி 7ல இருந்தார். இதனால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட்டுதா அப்படின்னா சில நெருங்கிய உறவினர்களை பற்றிய உண்மைத்தன்மையை ஃபில்டர் பண்ணி காமிச்சிருப்பார். அந்த இடத்துல சனியும் வந்துட்டார். சில உறவுகள் தொலைவாக செல்லும் வாய்ப்பை ஏற்படுத்தும். தொலைவில் இருக்கும் உறவுகள் நெருங்கி வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது அந்த மனஸ்தாபம் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வந்துட்டார். அதனால் பெண்கள் தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மாதாந்திர சுழற்சியில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துல இந்த மாதம் மே மாதத்தில் 15 தேதியிலேருந்து சூரியன் இருப்பார். இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உறவுகளால் பகை ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை. ஆனால் வேறு வழி இல்லை, அவங்கக்கிட்ட தான் டெய்லி அவங்க மூஞ்சில தான் முழிச்சாகணும். அவங்கள பார்க்காம இருக்க முடியாது. வெளியூரில் இருந்துட்டால் பரவாயில்ல, அக்கம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய பண வருமானம் சார்ந்த விஷயங்களில் அல்லது தந்தை வழி உறவினர்கள் விஷயங்களில் இந்த மாதம் உங்களுக்கு சில எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வருமானத்தில் பிரச்சனை இருக்காது, வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் வரக்கூடிய வழியில தான் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நட்புகள் சரியில்லை, நண்பர்கள் உங்களுக்கு தவறான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கடந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேக்குள்ளார உங்களுக்கு சில தவறான நண்பர்கள் நண்பர்களாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நெருங்கிய வட்டம் இப்பொழுது மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், இவங்க இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவங்க இல்லை அப்படின்னா வேலை விஷயமாகவோ இல்லை வேறு விதமான காரணங்களாலோ அவர்கள் அந்த இருக்கிற இடத்த விட்டு வெளி இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறதுக்கோ இல்லை ஷிஃப்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இதனால் அந்த உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. நீங்கள் பேசுறது நல்ல வார்த்தையாக தான் இருக்கும், ஆனால் கேட்குறவங்களுக்கு அது தப்பான அர்த்தத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய நட்பு விஷயத்திலும் உங்களுக்கு தவறான விஷயங்களின் காரணமாக பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா தசமஸ்தானத்தில் குரு இருந்த இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரனும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் உறவுகள் வகையில் வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள நட்புகளுக்குள்ள ஒரு டைரக்டாக ஒரு பிரிவை ஏற்படுத்திப்பாங்க. இனிமேல் உனக்கு எனக்கு சகவாசம் வேணாம்ப்பா, நான் உன்னை விட்டு போகிறேன், இனிமேல் நானும் உன்னையும் பழக வேணாம்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போகிறது தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால பெண்கள், இளம் வயது ஆண் பெண்கள், இந்த ஏஜ் அட்டன் பண்ணின குழந்தைங்க, ஒரு 30 வயசில் இருக்கக்கூடிய பெண்கள், 45 வயசு 50 வயசில் இருக்கக்கூடிய மெனோபாஸில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் உங்களுடைய மாதாந்திர அந்த சைக்கிள் வருதுல்ல, மென்ஸ்ட்ருவல் சைக்கிள், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு அதனால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வும் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசியில் பிறந்தவர்கள் பணப்புழக்கம் இருந்தாலும் ஆரோக்கியத்தினாலும் நட்புகளினாலும் உறவுகளினாலும் மன அழுத்தத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. சுக குறைவு ஏற்படாது. ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்தி வைக்கிறதுக்கு, இத்தனை நாளாக உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, உன்னையே அழகுபடுத்திக்க மாட்டேங்கன்னா நீ எங்கே வீட்டை வச்சுக்க போகிற அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதம் நீங்கள் அதெல்லாம் செஞ்சு உங்கள் பெற்றோருக்கு சந்தோஷ அதிர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் kanni ராசியில் பிறந்தவர்கள் மே 31 முதல் ஜூன் 29 வரை செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, துர்க்கை வழிபாடு செய்வதும் அம்பிகை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த துர்கா சப்த ஸ்லோகியை சொல்லிட்டு வாங்க. அதுக்கப்புறமா அபிராமி அந்தாதி, இந்த ரெண்டு மந்திரங்களையும் சொல்லி வருவதன் மூலமாக அன்னையின் அருளை பரிபூர்ணமாக பெற்று உங்கள் எதிரிகளாலும் ஆரோக்கிய சங்கடத்தினாலும் வரக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பதற்கும் எதிர்கொள்ளும் ஆற்றலையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திடும். இந்த sukra peyarchi பலன்கள், இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த sukra peyarchi உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.